பரபரப்பாக நடந்து முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இதுவரை எந்த நாடுகள் அதிக பதக்கங்களை வாங்கி குவித்தது? டாப் 10 நாடுகளின் லிஸ்ட் இதோ உங்களுக்காக. 2024 ஒலிம்பிக்கில் பதக்கப்பட்டியலில் முதல் 10 இடங்களை பிடித்துள்ள நாடுகள் மற்றும் இந்தியாவின் இடம் பற்றிய விவரங்களை பின்வருமாறு விவரிக்கலாம். 2024 கோடைக்கால ஒலிம்பிக்ஸ் அதிகாரப்பூர்வமாக பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 2024 என்று அழைக்கப்படுகிறது. பிரான்சில் ஜூலை 26 முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெற்று முடிந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை பற்றிய விவரங்கள். பிரான்ஸ் முழுவதும் பரவியுள்ள மெட்ரோபாலிட்டன் 16 நகரங்களில் இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. பதக்கப்பட்டியலில் முதல் 10 நாடுகள். அமெரிக்கா 126 பதக்கங்களுடன் முதல் இடத்தில் உள்ளது. 40 தங்கம், 44 வெள்ளி, 42 வெண்கலம். சீனா 92 பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. 40 தங்கம், 27 வெள்ளி, 24 வெண்கலம். ஜப்பான் 45 பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. 20 தங்கம், 12 வெள்ளி, 13 வெண்கலம். ஆஸ்திரேலியா 53 பதக்கங்கள் பெற்று நான்காவது இடத்தில் உள்ளது. 18 தங்கம், 19 வெள்ளி, 16 வெண்கலம். பிரான்ஸ் 64 பதக்கங்களுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. 16 தங்கம், 26 வெள்ளி, 22 வெண்கலம். நெதர்லாந்து 34 பதக்கங்களுடன் ஆறாவது இடத்தில் உள்ளது. 15 தங்கம், 7 வெள்ளி, 12 வெண்கலம். ஏழாவது இடத்தில் கிரேட் பிரிட்டன் 65 பதக்கங்களுடன் உள்ளது. 14 தங்கம், 22 வெள்ளி, 29 வெண்கலம். எட்டாவது இடத்தில் தென்கொரியா 32 பதக்கங்களுடன் உள்ளது. 13 தங்கம், 9 வெள்ளி, 10 வெண்கலம். ஒன்பதாவது இடத்தில் இத்தாலி 40 பதக்கங்களுடன் உள்ளது. 12 தங்கம், 13 வெள்ளி, 15 வெண்கலம். 10வது இடத்தில் ஜெர்மனி 33 பதக்கங்களுடன் இடம்பெற்றுள்ளது. 12 தங்கம், 13 வெள்ளி, 8 வெண்கலம். இந்தியாவின் இடம் 71வது இடத்தில் உள்ளது. இதுவரை 5 வெண்கலம் மற்றும் 1 வெள்ளியை மட்டுமே பெற்றுள்ளது. இதனிடையே இந்திய துப்பாக்கி சுடுதல் ஜாம்பவான் அபினவ் பிந்த்ராவுக்கு ஒலிம்பிக் இயக்கத்தில் அவரது சிறப்பான பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் சனிக்கிழமை மதிப்புமிக்க ஒலிம்பிக் ஆர்டர் விருது வழங்கப்பட்டது. 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் 10 மீட்டர் ஏர் ரைபிள் போட்டியில் முதலிடம் பிடித்ததன் மூலம் இந்தியாவின் முதல் ஒலிம்பிக் தனிநபர் தங்கப்பதக்கம் வென்ற பிந்த்ராவுக்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தனது 142வது அமர்வின் போது இந்த கௌரவத்தை வழங்கியது. நான் சிறுவனாக இருந்தபோதே இந்த ஒலிம்பிக் மோதிரங்கள் தான் என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்தன என்று பிந்த்ரா கூறியுள்ளார். 2 தசாப்தங்களுக்கு மேலாக எனது ஒலிம்பிக் கனவை தொடர முடிந்தது ஒரு பாக்கியம். எனது தடகள வாழ்க்கைக்கு பிறகு ஒலிம்பிக் இயக்கத்திற்கு மீண்டும் பங்களிக்க முயற்சிப்பது எனது பெரும் ஆர்வமாக இருந்தது. இது ஒரு பாக்கியம் மற்றும் கௌரவம் என்று அவர் மேலும் கூறினார்.
IOC தடகள ஆணையத்தின் துணைத் தலைவராக இருக்கும் 41 வயதான அவர், இந்த விருது இன்னும் கடினமாக உழைக்கவும் ஒலிம்பிக் இயக்கத்திற்கு தொடர்ந்து பங்களிக்கவும் ஊக்குவிக்கும் என்று கூறியுள்ளார். 1975ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஒலிம்பிக் ஒழுங்கு ஒலிம்பிக் இயக்கத்தின் மிக உயர்ந்த விருதாகும். ஒலிம்பிக் இயக்கத்திற்கு அவர்களின் சிறப்பான பங்களிப்புக்காக தனிநபர்களுக்கு இது வழங்கப்படுகிறது. இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக தாரிணி சிவபாக்கியராஜன்.